பிரச்சனையா இருக்குன்னு உங்களை ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன். கிட்னில பெல்விக்கல் சிஸ்டம் அது வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கிளியர் ஆயிடுச்சு brother. scan பண்ணல.
Praise the Lord.
Thank you.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Glory to Jesus. Thank you, Jesus. நீங்க ஏதாவது இறை வார்த்தை சொல்லி ஜெபிச்சீங்களா சிஸ்டர்?
ஆம், இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன் நான் சொல்ல சொன்னீங்க.
Praise the Lord. Praise the Lord. Glory to Jesus. ஆண்டவர் இயேசு உங்களுடைய குழந்தைக்கு முற்றிலுமாக சுகம் கொடுத்திருக்கார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord. Praise the Lord. Glory to Jesus. Thank you sister. தொடர்ந்து நன்றி சொல்லுங்க சிஸ்டர். Praise the Lord.
Thank you.
வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? Leo brother, praise Lord brother.
Praise the Lord, brother.
சொல்லுங்க brother.
ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்ல நான் மாட்டிருந்தேன். ஹோட்டல் ஜுவல்ஸ் திருட்டு பழி வந்து எனக்கு மேல இருந்தது. அதுக்காக நான் ப்ரேயர் கொடுத்துருந்தேன். அப்போ இருதயராஜ் பிரதர் ஒரு வசனம் தந்திருந்தாங்க, ஏசாயா 41, அஞ்சாதே நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே நானே உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், இது என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு இறைவார்த்தை கொடுத்திருந்தாங்க.
Praise the Lord.
அதை கண்டினியூ ஒரு 4 மாசமா அது டெய்லி சொல்லிட்டு இருந்து. ஸோ அது இப்போ வந்து என்ன திருப்பியும் பழையபடி என்னோட அந்த நான் ஏற்கனவே இருந்த வேலைக்கு இப்போ வந்து திருப்பியும் கடவுள் என்ன அதே இடத்துல எனக்கு தந்திருக்காரு. அதுக்காக இந்த இடத்துல நன்றி சொல்றேன்.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Brother சொன்ன சாட்சியத்தை கேட்டோம். அவருடைய அந்த ஒரு பொருள் காணா போச்சு அப்படிங்கிறதுனால அவர் மேல வீண் பழி சுமத்தி அவர் அங்க வேலையிலிருந்து அடுத்த வேலைக்கு மாற்றி போட்டாங்க. இப்ப அதுல இருந்தெல்லாம் ஆண்டவர் அற்புதமாக அவருக்கு அதுல இருந்து விடுதலை தந்து அதே பணிக்கு திருப்பி அமர்த்திருக்கிறாங்க. அதனால பிரதர் சாட்சி சொல்றாங்க. அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவர் அற்புதமாக அந்த ஒரு பெரிய விடுதலையை கொடுத்திருக்கிறார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus. Thank you Jesus. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord brother. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? Praise the Lord.
Brother, praise Lord brother. விமலான்னு ஒரு சிஸ்டர் பேசுறாங்க, நான் அன்மியூட் பண்ண.
சொல்லுங்க. அது அன்மியூட் பண்ணுங்க சிஸ்டர் விமலா. அன்மியூட் பண்றீங்களா? மியூட்ல இருக்கீங்க. இந்த மைக் மாதிரி இருக்கும், அதை தொட்டீங்கன்னா இதாயிடும். வேற யாரும் பக்கத்துல இல்லையா?
சிஸ்டர் விமலா, நீங்க பேசுறது கேட்கல. அந்த மைக் மாதிரி ஒரு சிம்பல் இருக்கும், அதை தொட்டீங்கன்னா அந்த மியூட்டை எடுத்துடலாம். நீங்க பேசுறது எடுத்துட்டீங்க. ஓகே ஓகே, சொல்லுங்க சிஸ்டர். Praise Lord.
Brother பேர் வந்து விமலா. நான் வந்து இந்த ப்ரேயர்ல அட்டன் பண்ணதுக்கு முன்னாடி வந்து ஒரு நேரம் வந்து 13 மாத்திரை, காலையில 13 மாத்திரை, மத்தியானம் வந்து 8 மாத்திரை, நைட் வந்து இதே மாதிரி 13 மாத்திரை.
ம் ம்
அப்படி ஒவ்வொரு நாளுக்கும் இவ்வளவு மாத்திரை நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்
இப்ப வந்து இந்த 4 மாசம் ஆகுது. நான் வந்து எனக்கு வந்து கிட்னி பிரச்சனை உண்டு. கிரியாட்டின் வந்து எனக்கு 8 பாயிண்ட்ல உண்டு. ஆனா அவர் சொன்னாரு, பின்ன ஒரு 10ல போயாச்சுன்னா உங்களை டயாலிசிஸ் தான் பண்ணணும் இப்படி சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், எனக்கு என் தேவன் அப்படி என்ன செய்ய விட மாட்டாரு, எனக்கு வழி நடத்துவாங்கன்னு நம்பிக்கை உண்டுன்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். இப்ப வந்து நான் சாப்பிட்ட மாத்திரை வந்து எனக்கு காலையில வந்து 2.5 மாத்திரை, நைட்டு வந்து 2.5 மாத்திரை. இந்த மாத்திரை இதெல்லாம் எனக்கு குறைஞ்சிருக்கு. இப்ப வந்து ஒரு நாளை வந்து நான் சாப்பிடுறது 5 மாத்திரை தான். ஒரு நேரம் 11 மாத்திரை சாப்பிட்ட இடத்துல வந்து எனக்கு இப்ப வந்து ஒரு நாளைக்கு 5 மாத்திரை. நான் 30 மாத்திரை கிட்ட நான் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன் பிரதர். இப்ப வந்து நான் சாப்பிடுறது 5 மாத்திரை. 3 மாசம் ஆச்சு. நான் செக்கப்புக்கும் போகல, எதுக்கும் போகல. ஆனா இப்ப இந்த 2 நாள் கொண்டு எனக்கு இந்த சூடு அதிகமா இருக்கா, உடம்புக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துருக்கு. அதனால எனக்காக நீங்க எல்லாருமே ப்ரேயர் பண்ணணும்.
ம். ஓகே சிஸ்டர், ப்ரேயர் பண்ணுவோம். அது அடுத்து இந்த சாட்சி முடிச்ச உடனே ப்ரேயர் ரிக்வஸ்ட் கேட்பாங்க. சாட்சி முடிஞ்ச உடனே ப்ரேயர் கேட்பாங்க.
சரி.
அந்த நேரத்துல உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவோம். உங்க பேரு?
விமலா. விமலா.
உங்க பேர் தானே விமலா? இல்ல முதல்ல ஆரம்பத்துல விமலா உங்க பேர் இல்ல.
இந்த எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான் வந்து இப்ப ஆனா எனக்கு இப்ப விடிய காலம் வந்து கோயிலு போகணும்னு சொல்லிட்டு எந்திரிச்ச உடனே 5:45 5:30 எந்திரிச்ச உடனே எனக்கு இப்ப நல்ல வாந்தி இருக்கு.
ம்.
இது ஒண்ணு எனக்கு விடுபடணும். அதுக்காக நீங்க எனக்காக ப்ரேயர் பண்ணணும்.
ஓகே ஓகே, இந்த சாட்சி சொல்லி முடிச்ச உடனே உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவாங்க உங்க பேர்ல. Okay okay.
சரி பிரபு.
வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? வேற யாரும் சாட்சி இல்லையா? சாட்சி இல்லைன்னா நம்ம ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்லலாம். Praise Lord brother.